தலைமத்துவம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க. யூடியூப்ல செய்யறது இல்ல தலைமத்துவம். இவர் சொல்லி போட்டு இன்றைக்கு ஒரு கட்சியை சொல்வார், நாளைக்கு ஒரு கட்சியை சொல்வார். நாங்கள் முட்டாளா இருக்கிறோம். எங்களை முட்டாளாய் கொண்டு இவர் வெளிநாட்டுல வெளிநாட்டுல காசு இல்லையே அந்த பணம் பண்ற. ஆனா எங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கு, அவசரம் காசு போடுங்க. எங்கட தொகுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்கிறார். ஒவ்வொரு தொகுதியில இருந்து கொடுத்திருக்கிறேன் காசு. அப்ப நீங்கள் எங்களையும் ஏமாத்தி வெளிநாட்டுல இருக்கிற புல புலம்பெயர்ந்த வெளிநாட்டுல இருக்கிறவையும் ஏமாறுறீர்கள். அதை முதல் வெளிநாட்டுல இருக்கிற புரிஞ்சு கொள்ளுங்க. இவருக்கண்ட ஒரு தனி இது உருவாக்கி கலைக்கிறீர்கள் எல்லாம் டெய்லி. ஆ இதெல்லாம் வெட்டி வேலை. நீங்கெல்லாம் இவரை வளர்த்து விட்டு இருக்கிறீர்கள். பாட்டு உருவாக்குனீங்க, இதாண்டிகள் எல்லாம் செய்து இவரை வளர்த்து விட்டு அடிமட்டத்தில் இருக்க அப்பாவி மக்களை நம்ப வைக்கிறீங்க. என்ன நாங்கள் அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள்லாம் இவரை நம்பி ஏமாறுறோம், இன்னும் ஏமாற போறோம். இது நடக்க கூடாதுக்காக தான் நான் வந்தேன். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, ரைட்டா? நீங்க என்ன என்னத்துக்கு பயப்படி நம் இவர் பேசுவார், கொமெண்ட்ல பண்ணுவார், தேவையில்லாத கதைகள் கதைப்பார். எந்த விமர்சனத்தையும் தாங்கிறதுக்கு ரெடியா தான் நான் வந்திருக்கிறேன். இவரை பற்றி வெளியில சொல்லணும். கடைசி வரையும் நம்மா எங்க மக்களே.
நான் குலதீவன் வனீஸ்வரி, நவாலி வடக்கு என்ற சொந்த இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நான் நிற்கிறதுக்காக. அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக சேர சொல்லி மெம்பர் ஃபோம் எல்லாம் வேண்டி நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் ஒன்றை உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது. நான் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையில் நின்ற நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக இந்த பேர் விவரம் இந்த ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தேன். அது வந்து அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர். அவரெல்லாம் ஊடகத்தில் தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித் என்ற ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பாக அவரை விட்டது. அவர் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர். என்ற நம்பர்ல அவர் தான் முதல் தொடர்பு கொண்டு இப்படியேக்கா நீங்க எங்களோட நிக்கிறீங்களோன்னு கேட்க நானும் என்னண்டா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாரி நானும் அவரை நம்பினேன். என்னண்டா பாராளுமன்றத்துல போய் எல்லாத்தையும் கதைக்கிற அப்ப எங்களோட ஊர் மக்களோட பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுடலாம் என்ற ஒரு நம்பி நான் போய் நானும் அதுல சேர்ந்து கேட்போம்னு சொல்லி ஓமன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனாங்க. கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்பை அவை முக்கியமான அவை மூன்று பேரும் தான் அதில் போடலாம். அர்ச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சியன் என்ற தம்பி மூன்று பேரும் தான் அதுல கருத்துக்கள் அவைண்ட இதுகளை மட்டும்தான் போடினா எங்களை கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டைக்கு எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டுது. ஏன் எப்படி மறைக்கணும் அதை தான் நாங்கள் எங்களோட கருத்தை வெளியிட முடியாம இருந்தது. அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் எல்லா ஆவணங்களையும் வாங்கிட்டு போறார்.
சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன். நான் அப்ப கேட்குறேன், தம்பி நாங்கள் இதை உதவி செய்யணுமோ என்று சொல்ல, இல்லை இல்லையாக்கா தேவை இல்லையா. நான் சொன்னேன், அப்ப அவரை நாங்கள் சந்திக்கணும், எப்ப எங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்குறேன். கேட்க அவர் சொன்ன இல்லையாக்கா அவர் இப்ப நேரம் இல்லாம ஓடி திரியிறாருண்டு. ஆனா ஊடகத்துல தான் சொல்றேன், ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது. அதுக்கு ஆக்கள் பற்றாக்குறை இருந்தாக்க நான் ஓடி திரிகிறேன், ஊருக்கு எல்லாம் ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிழக்குக்கெல்லாம் போய் கே கேட்கிறேன். இந்த செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறேன், பொம்பளை பிள்ளைகள்லாம் கேட்க ஓமண்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா. அப்படி அர்ச்சுனா பற்றி விசாரிக்க அவர் சொல்லினா பேசுவார், நல்லவர் தான், நான் பேசி இதை கலைச்சி விட்டுறேன், நீங்க இதன்னொன்னா அந்த புள்ள அடுத்த நாள் விடிய போன் எடுத்து சொல்லுது, ஐயோ நாங்க வெறையே இல்லை, அவர் பேசுவாராம், கடைசி வரையும் நான் பெற மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு. அப்ப நான் இல்லாடா தேடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என் மகளை படிக்கிற மகள் இவற்றை இதெல்லாம் ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தேன். அப்படி கொடுத்து இல்லாட்ட இதெல்லாம் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு அங்கட சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டிட்டார். கடையில தான் எல்லாம் வேண்டி நிறைவு போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன், காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு பற்றாக்குறையாண்டி வேறு வாய்ஸ் மெசேஜ் போடினோம். வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டவே காசு பற்றாக்குறையா இருக்கு, எல்லா வேட்பாளரும் காசை போடுங்கோ, காசு பற்றாக்குறையா இருக்குன்னு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட், அதுக்கிடையில போடுங்கோ, நீங்க வேட்பாளரா இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படும். நானும் என்ன செய்தேன், உடனே காசு இல்லையேனாலும் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய அக்கௌண்ட்ல அந்த லட்சியன் என்ற தம்பி தன் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன். அப்ப காசு நாங்கள் இன்னத்துல பாக்குறோம்டா இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்ல தான் பார்க்க வேண்டி கிடக்கு, ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்றாரு, அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டி கிடக்கு. கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணி கேட்கிறேன், தம்பி நாங்க வரணும் இல்லோ, வர தேவையில்லையோ, இல்லையாக்கா நீங்க வர தேவையில்லைன்னு அந்த தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது, இருபதாம் தேதி க்ளோசிங் டேட்ன்றது எங்களுக்கு தெரியல. அப்ப இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல இவற்ற அர்ஜுனாண்ட யூடியூப்ல வருகுது, பா பார்த்தா ரிஜெக்ட் சொல்லப்படுது, வலியாமன் ரிஜெக்ட். எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தலையில. அப்ப நான் என்னண்டு உடனே இந்த தம்பிக்கு போன் எடுத்து கேட்கிறேன், என்ன தம்பி ரிஜெக்ட் சொன்னேன் என்னண்டு நீரேனா சொல்லல, பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறிகிறேன். அப்ப எடுத்து கேட்டா ஓமக்கா ஃபைல் ஒன்றும் அங்கே குடுபடை இல்லை, நாங்கள் யூஎஸ் கோட்டல்ல அவர் கௌசல்யா இரவு ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிற்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா, காலமே வந்து நில்லுங்கொண்டு நாங்கள் மூன்று பேர் வலிகாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூன்று இதுல பொறுப்பா நின்றது. அவைய மூன்று பேரும் தாங்கள் போய் யூஎஸ் கோட்டல்ல காலை மேலே இருந்து வெயிட் பண்ணினது. இவை பதினொன்று முக்கால் வரையும் வெறைய இல்லையா, கூப்பிட கூப்பிட வெறைய இல்லையன்றதும் தாங்கள் பேருந்து கடைசியா ஒன்றும் செய்யலாம அந்த ஃபோமோல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடிக்க பண்ணி வச்சிருந்ததா. பதினொன்னு முக்காலுக்கு அடிக்கிற டாக்டருக்கு அடிக்க அவர் சொல்றாரு, அமைச்சு உங்க செய்றீங்க வாங்க கொண்டு பதினொன்னு அப்ப நாங்க கேட்டோம், பதினொன்னு முக்காலுக்கு போய் நீங்க என்ன செய்ய முடியும் அங்க என்ன அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை. பன்னெண்டு மணிக்கிட்டே ஆச்சு. ஜூஎஸ் ஹோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும். அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க, இதை நான் சும்மா விட போறது இல்லையென்று நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாஷ் என்றவர் வடமராட்சிக்கு இதாக இருக்கிறார், பருத்துறை இதுல வேட்பாளராக இருக்கிறவர். அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள கொண்டு வந்தது அவர் தான். நீங்க நில்லுங்க, நான் ஆட்கள் பற்றாக்குறைன்றே சொல்றேன், நான் தம்பி நிக்க இல்லை, எனக்கு வேணாம், எனக்கு வேற ஒரு இதுல நான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு, மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போடுற ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் இதுக்கு நிற்கிறேன். இல்லை இல்லை நில்லுங்கோ, ஆக்கள் இருக்கணும், நீங்க இதாண்டா எங்க நிக்கணும். நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரம். அதுக்கு பிறகு போன் அடிக்கணும்ல நாங்கள் எடுக்க. அப்ப நான் என்ன செய்தேன்டா, அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன். அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன். வெள்ளிக்கிழமை போய் அவ்வளோ அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது. இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை, அங்க உள்ளுக்கு போகாம இல்லை, ரிஜெக்டும் இல்லை. ஃபைல் உள்ளுக்கு போனா தானே ரிஜெக்ட்னு சொல்லுவீனா. கேட்டேன், அப்ப கடிதம் எதன் கொடுத்த நீங்களோ சார்? இல்லை. ஏனெண்டா அர்ச்சுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்த அவ்வளவு விளங்கப்படுத்தி இருக்கிறார் தேர்தல் ஆணையாளர். இவ்வளவு நீங்க உங்களோட தனி பேர்ல காசு கட்ட முடியாது, சுயேட்சை குழுவில தான் இதண்டணும். அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்லை, உள்ளூராட்சி தேர்தல் இந்த சட்ட திட்டங்கள் வேற, அப்ப அதால நீங்க கட்ட முடியாத காசு அவர் ரெண்டு பேரையும் இருத்தி வச்சு வடிவ கௌசல்யாவையும் ராமநாதன் அர்ச்சுனாவையும் வச்சு விளங்கப்படுத்தி இருக்கிறார். அப்ப ராமநாதன் அர்ச்சுனாட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்தில் இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க, இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்கறீங்க, உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம், போம் நிரப்புறது எப்படி, ஆக்கள் காசு கட்டிடுறது எப்படி, தண்டன்னு உங்க உங்களுக்கு வடிவா செய்ய முடியும். நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்ப எங்களை கூப்பிட்டீங்களா? நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்தை கூப்பிட்டீங்களா? கூப்பிடல, திட்டமிட்டு ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க வலிகாமத்தை. நான் அப்படித்தான் சொல்றேன். நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள், இவரை நம்பி இருக்கிற மக்கள். நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது, நான் அதை விட்டுட்டு இங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் அர்ச்சுனா தான் மாகாண சபையில பெருவாரக்கா, நீங்க இவரோட நில்லுங்க, உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன். அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருபது ஓட்டுன்னைக்கு நான் மக்கள் சொல்றதை தான் கேட்டு வந்தேன். ஆனா இன்றைக்கு அந்த மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க. நீங்க ஏமாத்த நாங்கள் இனி இனி நான் ஏமாந்து நான் ஏமாந்துட்டேன் பரவாயில்ல, அந்த மக்களை ஏமாற விடக்கூடாதுக்காக தான் நான் இந்த வந்திருக்கிறேன்.
சரியோ, நான் அவ்வளவு தூரம் உங்களை ஏமாத்தி போட்டீங்க. நீங்க அவ்வளவு உங்களுக்கு ஒரு ஃபோம் நிரப்புறது இல்லை, உடனே கூப்பிட்டு எங்களை கதைச்சு வடிவாத நிரப்பி சரி டைம் பார்த்தாண்டா இல்லை உங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு அவ்வளவு டைம். ஒவ்வொரு நாளும் வந்து ரெண்டு போட்டு பேட்டி கொடுக்கறதுக்கு எடுக்கிற டைமை எங்களை கூப்பிட்டு கதைச்சு ஒரு ஃபோம் நிரப்புறதுக்கு எடுத்திருக்கலாம். ஆஹ் உங்களை முதல் அனுபவம் சொல்லி தட்டி கழிக்கிறீங்க, ரிஜெக்ட் சிம்பிளா சொல்லிட்டு போறீங்க. உங்களுக்கு இந்த தேர்தல் முக்கியம் இல்ல, ஆனா எங்களுக்கு கிராமங்கள் மட்டங்கள்ல இருக்கிற எங்களுக்கு இது முக்கியமான தேர்தல். கிராம மட்டங்கள்ல எவ்வளவு தேவைப்பாடுகள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு அதிகாரியை எங்க சும்மா ஒரு ஒருங்கிணைப்பு எங்களோட டிவிஷன்ல நடக்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு. ஏன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துறே இல்லை. அதிகாரிகள் மத்தியில அவ தங்களுக்கு ஏற்றாக்களை கூப்பிடின்னு தானே. அப்ப நாங்கள் அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு. நான் உள்ளூராட்சி தேர்தலில் போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் நின்று நான் கட்டாயம் நான் இதுக்கு போவேன்னு எனக்கு ஒரு இது இருந்தது. கடைசியில ஏமாத்தி போட்டு இப்ப சிம்பிளா கையை விரிச்சிட்டு சொல்றீங்க, புல விட்டுட்டேன்னு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க ஊடகத்துலதான் அரசியல் செய்யறீங்க, உங்களை நம்பி நாங்கள் எப்படி வர முடியும்? நாங்க நான் அதால தான் ஊடகத்திலேயே வந்து உங்களை கேள்வி கேட்கிறேன். அதுக்கு பிறகு நான் சரி டாக்குமெண்ட்ஸை தாங்கன்னா அதுக்கு பிறகு சட்டம் கழிக்கிறீங்க. டாக்குமெண்ட்ஸ் உங்களோட கட்சியில நான் நிக்க விரும்பவே இல்லை. உறுப்பினரா நீங்க அண்டைக்கு உடனே இவ்வளவு விமர்சனங்களை தாங்கின கௌசல்யா என்ன அண்டைக்கு இந்த நாமினேஷன் ஃபைல் எல்லாம் டேட் முடிஞ்ச பின்னேரம் சொல்லப்படுது அரசியல் இருந்து நான் விலத்துறேன். எங்களை பேக்காட்டுறீங்களா? அப்ப நாங்கள் எப்படி உறுப்பினர் போம்ல சைன் பண்ணி இருக்கிறோம்? கௌசல்யாவை செயலாளர் ஆயிட்டு அர்ச்சனாவை தலைவர் ஆயிட்டு தான் நான் சைன் பண்ணி இருக்கிறேன். அப்ப என்னென்ன நாங்கள் உங்களை ஏற்றுக்க முடியும்? எங்க செயலாளர், எங்க கட்சி, எங்க வந்து நாங்க கடிதம் தாரது? உங்களை கொட்டல் கொட்டலா தாரதா? அப்படி இருந்தும் கடைசியான சாவச்சேரிக்கு வந்து நான் உங்களை சந்திக்க அப்பதான் என் போன் நம்பரை பண்றீங்க, போன்ல கதைக்கிறாண்டு. ஏன் என்னோட நேர கதைக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் இல்லை. உங்களை எங்களை நாங்க தேடி பிடிக்கிறது? உங்கள்ட்ட கடிதம் கொண்டு எங்க தாரது, எங்க நான் இதன்றது? நான் நிக்க மாட்டேன். நான் இந்த உறுப்பினரா உங்களோட இதுல நிக்க மாட்டேன். நீங்க எந்த கோர்ட்ஸுக்கு போனாலும் எனக்கும் வந்து உங்களோட இதாண்ட தெரியும். ரைட்டா? நான் கேஸ் போட்டுட்டு தான் வந்திருக்கேன். உங்கள்ட்ட கேஸ் போட்டு என் காசு ஐயாயிரம் நான் வேண்டிட்டேன். இப்படி எல்லாரும் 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 ஆதங்கத்தோட தான் இருக்கிற இவரை திட்டிக்கொண்டு எங்களோட வெளியாமத்துல அவ்வளவு பேரும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். ஆனா வெளியினம் இல்லை. ஏனென்றா அவைய எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள், அன்றாட முளைச்சி சாப்பிடுற மக்கள், ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த புள்ள. சரி, எங்களோட இருக்கிற மக்கள், எங்களோட இருக்கிற வேட்பாளர், எங்களோட இருக்கிற கட்சிகளை நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம். ஆனா இது எனக்கு ஒரு படிப்பினை, எங்களோட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு வரணுமன்றதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். எல்லா மக்களும் இது ஒரு இதாண்டி போட்டு எங்க என்ன செய்யணுமெண்டா, நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க, இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க. ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம்ண்டா எப்படி இருக்கணும்? பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்தை ஏற்று நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய்?
உள்ளூராட்சி தேர்தல்ல உனக்கு ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவற்றை சொல்லு கேட்டு நான் இருந்தேனா? ஆ தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்த நாங்கள். ஆனா நீங்க அந்த தலைமைத்துவத்தை சரியா செய்யறீங்களா? உங்களை நம்பி எப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் உங்கள்கிட்ட? ஆ தலைமைத்துவம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க. யூடியூப்ல செய்யறது இல்ல தலைமைத்துவம். நேரடியா வந்து மக்கள்கிட்ட ரங்கியவ வேலை செய்யணுமோ அவைதான். உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை. இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற இந்த சோழ இந்த வரிய பணத்தை எங்களுக்கு திருப்பி வர போகுது. அதை நாங்கள் எங்கட ஊருக்கு அடிபட்டு வேண்டி கொடுக்கறது தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல். ரைட். அப்ப அதால நாங்கள் வந்து மற்ற கட்சி அவைக்கு போட சொல்லி இவைக்கு சொன்னா மக்களை தயவு செய்து நான் உங்களை கும்பிட்டு கேட்கிறேன். இவர் சொல்ற எந்த கட்சியை நீங்கள் ஆதரிக்க வேண்டாம். உங்களோட ஊருக்கு யார் நல்லது செய்வினம் எந்த கட்சியில நின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரியுமில்ல சனசமூக நிலையத்தை யார் கொண்டு நடத்தினோம், ஒவ்வொரு அமைப்புகள் யார் சரியா செய்யணும், எங்களுக்கு அடிபட்ட யார் காசு வேண்டி தெரிவினோம், அப்படியானவே நீங்க போடுங்க, கட்சி பார்க்காதீங்க. ரைட்டா? நானும் அந்த மாதிரி நீங்க மாறாதீங்க. இவர் சொல்றார், இவர் இவர் சொல்லி போட்டு இன்றைக்கு ஒரு கட்சியை சொல்லுவார், நாளைக்கு ஒரு கட்சியை சொல்லுவார். நாங்கள் முட்டாளா இருக்கிறோம். எங்களை முட்டாளாய் கொண்டு இவர் வெளிநாட்டுல வெளிநாட்டுல காசு இல்லையே அந்த பணம் பண்ற. ஆனா எங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கு, அவசரம் காசு போடுங்க. எங்கட தொகுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்கிறார். ஒவ்வொரு தொகுதியில இருந்து கொடுத்திருக்கிறேன் காசு. அப்ப நீங்கள் எங்களையும் ஏமாத்தி வெளிநாட்டுல இருக்கிற புல புலம்பெயர்ந்த வெளிநாட்டுல இருக்கிறவையும் ஏமாறுறீர்கள். அதை முதல் வெளிநாட்டுல இருக்கிற புரிஞ்சு கொள்ளுங்க. இவருக்கண்ட ஒரு தனி இது உருவாக்கி கலைக்கிறீர்கள் எல்லாம் டெய்லி. ஆ இதெல்லாம் வெட்டி வேலை. நீங்கெல்லாம் இவரை வளர்த்து விட்டு இருக்கிறீர்கள். பாட்டு உருவாக்குனீங்க, இதாண்டிங்க எல்லாம் செய்து இவரை வளர்த்து விட்டு அடிமட்டத்தில் இருக்க அப்பாவி மக்களை நம்ப வைக்கிறீங்க. சரியா? மக்கள் அடிமை உண்மையா அரசாங்க உத்தியோகத்தர் எல்லாருமே விவரமா இருக்கணும். இவரை பற்றி பெரிய பெரிய இடத்துல இருக்கிற விவரமா இல்லை. நாங்கள் அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள்லாம் இவரை நம்பி ஏமாறுறோம், இன்னும் ஏமாற போறோம். இது நடக்க கூடாதுக்காக தான் நான் வந்தா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை. ரைட்டா? நீங்க என்ன என்னத்துக்கு பயப்படி நம் இவர் பேசுவார், கொமெண்ட்ல பண்ணுவார், தேவையில்லாத கதைகள் கதைப்பார். எந்த விமர்சனத்தையும் தாங்கிறதுக்கு ரெடியா தான் நான் வந்திருக்கிறேன். இவரை பற்றி வெளியில சொல்லணும். கடைசி வரையும் நம்ம எங்க மக்களே.
இருந்து சில மணி நேரங்களில் வெளியில் வந்து நாடாளுமன்ற வேட்புமனு தாக்கல் செய்தவர், சிறப்பாக செய்தவர். ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது. அதை ஏன் இவ்வாறான ஒரு மொழிமுறையில் திட்ட மொழிமுறையில் தவறான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னவாக இருக்கலாம் என்று யோசிக்கிறேன்.
அது அந்த டவுட் எனக்கும் வந்தது. ஏனெண்டா இவருக்கு நாள் இருந்தது, நாலு நாள் சரி அங்க பட்ஜெட் இதுல நின்றவர், அதால இவருக்கு அங்க டைம் இல்லையான்னு நாலு நாளைக்கு முந்தைய வந்துட்டார். கொழும்புல இருந்து வந்தவர் வந்தாங்க. காசு கட்ட போன இடத்த இல்லைன்னு சொன்னேன். இவருக்கு என்னடான்னா மாகாண சபையை பிடிக்கணும், மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி, தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும், மற்ற வடமராட்சியை தக்க வச்சா காணும், வலிகாமத்தை இவர் கண்டுகொள்ளையில திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு. நான் சொல்வேன், அடிச்சு சொல்றேன், இது திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு. இவர் இர யூடியூப்ல எல்லாம் சொல்றல, இரவிரவா ஓடி திணிந்து சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய். நான் ஒவ்வொரு யூடியூப்பையும் பார்க்க எனக்கு விளங்குது, போய் ஆக்கள் பற்றாக்குறை இருக்கு, அவ ரிஜெக்ட் முழுத்தலும் போய் சொல்றேன்.
அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர்.
ம் ம்
நீங்கள் கூறுவதை பார்த்தால் அது வகையான ஒரு குற்றச்சாட்டுகளாக இருக்கும்.
குற்றச்சாட்டுல அவர் தன்னை பிரபலப்படுத்தி கொண்டிருக்கணும்னதுக்காக தான் அதை சொல்லி கொண்டிருக்கிறேன். நீ சரி அவையில குற்றம் சாட்டுற இல்ல, அதை நிரூபிக்கிறியா, அதை செய்யறியா? இல்ல, ஒன்றுமே இல்லை, ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை. நெடுகலும் அந்த தான் இதுல இருக்கணும்ன்றதுக்காக ஊடகத்துல தன் மக்களை அதை இதண்டோணும்ன்றதுக்காக அதையே சொல்லி கொண்டிருக்கிறேன். அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும், அது சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா? ஏன் இவ்வளவு விவரமான அர்ச்சுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்திருப்பினம், அது எங்களுக்கு காட்டினவரா? ஆ காட்டையில அவைய ரூல்ஸ் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கலைன்றது அது உண்மை. பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்தந்த தலைவர் மேற்ற பேர்லாம் கட்டப்பட்டிருக்கு. ராமநாதன் அர்ச்சுனான்ற பேர்ல காசு கட்டையிலாதண்டு ஒவ்வொரு பிரிவிலேயும் இருக்கிற பொறுப்பான தம்பியாக்கள் பேர்கள்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு. அது ஏன் எங்களுக்கு தெரியப்படுத்தல? இப்படித்தான் கேட்க போறோம். அது வந்து அவைக்கு சில நேரம் சின்ன மாறலாம். மூசி கட்சி என்றது கொடுக்க போறது இல்லை எல்லாருக்கும். ஏன்னா போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டா அது குலுக்கல் முறையில தான் போடும். நான் அவ்வளவு போய் விவரம் அறிஞ்சிருக்கிறேன். அப்ப நீங்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரியப்படுத்துற, நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்கள், ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த இல்லை? போம் நிரப்பினதும் காசு பண்றது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ்ல போடப்பட்டிருக்கு எங்களோட குரூப்ல, குரூப்பை உருவாக்கி.
இப்போ இதுக்கு என்ன நீதி கோருறீங்க?
ஒரு மோசடியானவர், இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்றதுதான் என்ற உண்மையான கருத்து. நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்களே பேஸ் பண்ணணும். ஏனென்றா மற்றவையை நம்பி நம்பித்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதே ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவரே சொல்லி இருக்கிறார், மற்றவை எல்லாம் பழிய சுமத்து இதாண்டி அவை செய்வினம் கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களே. நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோணும். ரைட்டா? இதுதான் என்னுடைய இது. மக்கள் நீங்க யோசிச்சு இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினம் என்று உங்களை ஊருக்கு இருக்கிற யார் சரியா செய்யணுமோ அவைக்கு வாக்க போடுங்கொண்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம்.